ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்ப ராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். சிம்மராசி நண்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலே உங்களை பார்க்கறதுனால உங்ககிட்ட உஷ்ணம் தகிக்கும். ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வேற வரப்போறாரு மாசி மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி. ஸோ ஐந்து கிரக சேர்க்கை, பத்து பேர் உங்களை வாட்ச் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே போனாலும் you are being monitored. நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா, உங்களை ஒரு நாலு பேர் மானிட்டர் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வரீங்களா, உங்கள் மனைவியோடு சேர்த்து அஞ்சாவது ஆளாக மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, எங்கேயாவது சினிமாவுக்கு போகிறீங்கன்னா உங்களை யாரோ பார்த்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்னமோ நீங்கள் சொல்லுவீங்க உங்கள் மனைவிக்கிட்டேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ சொல்லுவீங்க, யாரோ என்னை மா என்னை நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்காங்கடா, என்னன்னே தெரில, யாருன்னு தெரில, ஆனால் யாரோ என்னை பார்த்துட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆகர்ஷண சக்தி தான் அது. உங்கள் நீங்கள் வந்து you are being attractive. நீங்கள் வந்து உங்களை அப்படியே அட்ராக்ட் பண்ணுது. ஆனால் அதனால் எல்லாரும் உங்களை பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அதுவே பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது, எதிர்மறை பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக எதிர்பால் இனத்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண பண்ணாலும் சரி, அவங்க உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தாலும் சரி, அதாவது நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, சேலை மேலே முள் விழுந்தாலும் சரி, முள் மேலே சேலை விழுந்தாலும் சரி, பாதிப்பு என்னவோ சேலைக்கு தான். அது மாதிரி நீங்கள் யாருக்கு ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஆணோ பெண்ணோ, நீங்கள் பெண்ணாகவே வச்சுப்போம், நீங்கள் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஆணாக இருப்போம், நீங்கள் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணுறேன், அல்ல அவங்க வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, லவ் ப்ரப்போசல் பண்ணுறாங்க, ரெண்டுமே உங்களுக்கு தான் பாதிப்பு. ஸோ நீங்கள் தான் சேலை, அதனால் அவங்க சேலை கிடையாது, அவங்க முள். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியாக ஒரு மந்தத்தன்மை ஏற்படுகின்ற, அதாவது உங்கள் தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, பிஸ்னஸை நடத்த முடியல சார், என்னன்னு தெரில சார், எந்த மிஷினரி ஒர்க் ஆக மாட்டேங்குது, எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டு, ஸ்டாஃப் எல்லாம் ஒழுங்காக ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஸ்டாஃப் எல்லாம் நான் சொல்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, இருக்கிறதே நாலு தான் ஸ்டாஃப், நாலு ஸ்டாஃப் தான், ஆனால் அவங்க நாலு பேரும் நாலு விதமாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க சார். இதில் பணத்து பணப்பற்றாக்குறை, ரொட்டேஷனுக்கு பணம் வர மாட்டேங்குது, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ண கிட்டத்தட்ட மா மார்ச் மாதம் முடிய போகுது, அதுவும் எனக்கு வந்து சாங்ஷன் ஆக மாட்டேங்குது. இந்த மாதம் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத பிற்பகுதியில் சுக்கிரனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மாசி மாதம் இருபது, பிப்ரவரி மாதம் நாலாம் மார்ச் மாதம் நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் உடம்புல கடந்த காலங்கள் ஏதாவது ஒரு கிரானிக் இல்னஸ், இல்லை தலைவலி, வயிற்று வலி, அஜீரண கோளாறு, லூஸ் மோஷன், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் கண்டினியூஸாக இருந்தது, அதுக்கான மருத்துவ தீர்வுகள் உங்களுக்கு கிளாரிட்டியை கொடுக்கும். பெருசாக வியாதி கிடையாது, ஆனால் இந்த சின்ன சின்ன சங்கடங்கள் தான் உங்களை செயல்பட விடாமல் தடுத்துன்னு இருக்கு. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய மருத்துவ செலவுகள் ஏற்படுமே அன்றி பெரிய வியாதிக்கான மருத்துவ செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணினா உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு இந்த ஆரோக்கியத்தில் சங்கடம் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே ஆறாம் நாலாம் வீட்டு அதிபதி ஆறில் செவ்வாய் இருக்கார், அவர் உச்சமாக இருக்கார். அவர் இந்த மாத க பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். அதனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா குரு பார்வை கோடி புண்ணியம். ஏன்னா குருவின் பார்வையில் இந்த செவ்வாய் போகிறாரு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா சுவாமிமலை முருகனை தரிசிக்கிறதுக்கோ அல்லது சுவாமிமலை முருகனுக்கு உண்டான கந்தசஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்வதற்கோ முயற்சி எடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாசி மாசம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிஷத்துக்கு மூல நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்குது. மூல நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்கிறதுனால சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோசாலைக்கு, அதாவது கோவில் ப கோவிலுக்கு போய் அங்க கோசாலை இருந்தாலும் அங்கேயும் பண்ணலாம், அல்லது வீட்டுக்கு பக்கத்துல கோசாலை இருந்தாலும் அங்கேயும் போய் பண்ணலாம். பசுமாட்டுக்கு, கன்றுடன் கூடிய பசுமாட்டுக்கு குடிக்கிறதுக்கு ஜலம், வைக்கப்புல், தீவனம் ஆஹ் இதெல்லாம் கொடுக்கணும். முக்கியமா புண்ணாக்கு, கோதுமை தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் கொடுங்க. வெல்லம் கலந்து குடிக்கிறதுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால என்ன முடியுதோ ஒரு அகத்திக்கீரையோ அல்லது ஒரு வாழைப்பழமாவது அட்லீஸ்ட் கொடுக்கணும். குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்துட்டு பதினாறு முறை வந்து பிரதட்சணமா வலம் வரணும். வலம் வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னன்னா, ஆஹ் நீங்க வந்து என்னன்னா அந்த தொட்டு கும்பிட்டுக்கணும் சாமி. அந்த கோவை வந்து பாத்தீங்கன்னா தேவர்களா நினைச்சு தொட்டு கும்பிட்டுக்குங்க. இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருடம் முழுவதுமே பண தட்டுப்பாடு, பண கஷ்டம் இந்த மாதிரி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாம வந்து விபத்து கண்டங்கள், அகால மரணங்கள் இதெல்லாம் சம்பவிக்காதுங்க. இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவாவே நிறைய வாய்ப்புகள், புது புது மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. எதனால அப்படின்னா ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம், அதே மாதிரி ஆஹ் நட்பு ஸ்தானம், ஆஹ் பார்ட்னர் ஸ்தானம் சொல்லக்கூடியது, ஆப்போசிட் இருக்கக்கூடியவங்க, புது மனிதர்களை சொல்லக்கூடிய, நமக்கு அறிமுகம் இல்லாத நபர்களும் ஏழாம் இடம் தான். இது எல்லாமே வந்து ஏழாம் இடத்துல நிறைய கிரக சேர்க்கை இருக்கு. ஸோ அதனால நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, ஆஹ் எதை தொட்டாலும் புது புது மாற்றங்கள் தான். அத்தனையுமே நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறதுலதான் இருக்கு. பொதுவாவே உங்களுடைய ராசிக்கு கடந்த சில மாதங்களாகவே நல்லா இருந்திருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசியில உங்க மனச இறுக்கி கஷ்டப்படுத்தி புளியறதுக்கு கேது இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருந்துட்டு இருக்காரு. கூடுதலா இப்ப என்னென்ன கிரகங்கள் அப்படின்னா செவ்வாய், அப்புறம் வந்து சூரியன் உங்க ராசி அதிபதி ஏழுல, அப்புறம் சுக்கிரன், அப்புறம் புதன், இதெல்லாம் இருக்கு. நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. பட் ஆனா நீங்க எந்த விஷயத்துல ரொம்ப ஜாலியா இருக்கணும், எந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். பொதுவாவே வந்து இந்த சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி தொந்தரவும் இருக்கு. அது போக வந்து ராகு கேதுவோடைய தொந்தரவும் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன வழிபாடுகள் எல்லாம் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு என்ன வழிபாடு வேணுமோ அதை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் சொல்றேன். பொதுவாவே வந்து என்னன்னா நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து யோசிச்சு உடனடியா எடுக்காம யோசிச்சு டக்கு டக்குன்னு, ஏன்னா உங்களை கிரக சூழ்நிலைகள் நீங்க ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருப்பீங்க. ஆனா சீக்கிரமா இந்த முடிவை எடுத்தாகணுங்கிற விஷயத்துக்கு புஷ் பண்ணி தள்ளும். ஸோ அதனால டக்குன்னு யோசிக்காம முடிவெடுத்துடாதீங்க. எந்த ஒரு முடிவுமே தள்ளி போட்டு எடுங்க. அப்பதான் வந்து நீங்க கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு முடிவெடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய வெல்விஷரை கேட்டு முடிவெடுங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்கள்ல மன இறுக்கமாகும். அஹ் நம்ம பாதிக்கிறது இல்லாம நம்ம சார்ந்தவங்களையும் பாதிப்பு உள்ளாக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களால தாங்கிக்க முடியாம குழப்பமான மனநிலை, விரக்தியான மனநிலையில இருப்பீங்க. ஆனா காலமும் சூழ்நிலையுமே எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஆனா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் ஹார்ட் ஒர்க் போடுவீங்க, நேர்மையா இருப்பீங்க. அதுக்கு தகுந்த பலன் கட்டாயம் உறுதியாக உண்டு. இந்த மாதம் நல்லா இருக்கான்னு கேட்டா ரொம்ப அமோகமா இருக்கு. எப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி ஏழுல இருக்காரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை குறிக்கக்கூடியது, பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை குறிக்கக்கூடியது. நிவர்த்தி பொதுவாவே வந்து உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து நிவர்த்தி தான் இந்த மாதம். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது நிவர்த்தி ஸ்தானம். நிவர்த்தி ஸ்தானத்துல உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வராரு. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டு பதினொன்னு கூடிய புதன் எல்லாமே வந்து ஏழாம் இடத்துல இருக்கனால, நிவர்த்தி ஸ்தானத்துல இருக்கனால உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு கட்டாய நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு.
நீங்க இவ்வளவு நாளா தடுமாறிட்டு இருப்பீங்க. அந்த தடுமாற்றத்துல இருந்து மெல்ல மெல்ல வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த மாதத்துல வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க மேடம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் ரீதியா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் யாரு? சுக்கிரன். அவரு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற நல்ல அமைப்பு. அதுவும் ராகுவோட சேரும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சி, நல்ல அமைப்புகள் இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல வளர்ச்சி, ஸ்டெப் பை ஸ்டெப்பா நல்ல வளர்ச்சி. முக்கியமா ரெண்டு குடையவரோட சேர்ந்திருக்காரு. அப்ப என்ன இருக்கும் அப்படின்னா நல்ல இன்கம், அதாவது தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானம், நல்ல லாபம். பதினொன்னு குடையவரும் புதனா இருக்கனால அவரும் ஏழாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. யாரு கூட? பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு. அப்போ தொழில் மூலியமா நல்ல லாபம் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும். அப்பாடா அப்படின்னு சொல்லி மூச்சு விட்டு நின்னுக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா பிசினஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா ரன் ஆயிட்டு இருந்தாதான் அடுத்தடுத்து கொண்டு போக முடியும், வளர்ச்சி அடைய முடியும். ஆனா அந்த விஷயங்கள்ல இந்த மாசம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த லாபங்கள், நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்குங்க. நீங்க காசு பணம்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். எதிர்பார்த்துட்டு இருந்தது எல்லாமே இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக இருக்கு உங்களுக்கு. பொதுவாவே வந்து டைமை வந்து பங்க்சுவாலிட்டியா கரெக்டான இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உடல்நிலையும் நீங்க பாத்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்துற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாயும் ராகுவும் ஏழாம் இடத்துல இருக்கனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. உங்களுடைய ராசிக்கு வந்து நாலாம் அதிபதி செவ்வாய், அவரு ராகுவோட சேர்றாரு. இந்த ராகுவோட சேரும்போது குருவோடைய பார்வை கிடைச்சிருதுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால வந்து நீங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நீங்க வந்து நல்லா ஸ்டெடியா போனாலும் ஆப்போசிட்ல வரவங்க ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா சேதாரம் என்னமோ உங்களுக்கும் சேர்த்துதான் ஆகும். அதனால தெளிவான மனநிலை இருந்தா மட்டும் நீங்க டிரைவ் பண்ணணும். இல்ல அப்படின்னா ஒரு ஆக்டிங் டிரைவர் போட்டுட்டு போகலாம். அல்லது வந்து டூ வீலர் ஓட்டுறத கொஞ்ச நாளைக்கு இந்த மாசத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணலாம். பொதுவாகவே வந்து நீங்க பிசினஸ் ரீதியாவோ இல்லை உங்களோட உத்தியோக ரீதியாவோ ஒரு திடீர்னு ஒரு மீட்டிங்கு, ஏதாவது முக்கியமான ஒரு சூழ்நிலை டிராவல் பண்ணியே ஆகணும், அதுவும் நைட் டைம் அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா சேஃபான ஜேர்னினா நீங்க என்ன செய்யலாம், பஸ்ல புக் பண்ணி போங்க, இல்ல ட்ரெயின்ல புக் பண்ணி போங்க, இல்லையா ஃபிளைட்ல புக் பண்ணி போங்க. ஆனா செல்ஃபா டிரைவ் பண்ணிட்டு போகாதீங்க. அது வந்து இந்த மாதம் வந்து கூ ரொம்ப சரியில்லாத அமைப்பா இருக்கறனால இந்த மாதத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் ராகு கிரக சேர்க்கையா இருக்கு, அதனால கவனம், கூடுதல் கவனம், மத்தபடி ஒண்ணு இல்ல. பொதுவாகவே செவ்வாய் ராகு சேரும்போது தாயாருடைய உடல்நிலை ஆரோக்கியத்துல கூடுதல் கவனமா இருக்கணும். தாயாருடைய சொத்துக்கள்ல வந்து வில்லங்கங்களோ அல்லது பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்க கூடுதல் கவனத்தை செலுத்தணும். நாளுக்குடையவர், ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கு நான் பொதுவா சொல்றேன். நாலாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய், அவரு ராகுவோட சேர்றாரு கிரக சேர்க்கையில. அதே மாதிரி உங்களுடைய ராசியில கேது இருக்கு, சந்திரன் கேது இணைவா. அப்போ தாயாருக்கு கூடுதலான கவனம், அவங்களுக்கு சர்ஜரி ஆகக்கூடிய அமைப்புகள் இது மாதிரிலாம் இருக்கு. அதனால கூடுதலான கவனம், அவங்களுக்கு அட்டென்ஷன் தேவைப்படுது. ஸோ நீங்க கேர் எடுத்து பார்க்கல அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கங்க. ஒன்பது கூடையவரும் வந்து செவ்வாயா இருக்கனால தாய் தந்தையருக்கு ரெண்டு பேத்துக்கும் வச்சிருக்கோங்க. ஆனா தாய்க்கு கூடுதல், ஏன்னா சந்திரனும் அங்க கேதுவோட சேர்ந்திருக்கனால கூடுதல் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழு ஏழுல நிறைய கிரகச்சேர்க்கை இருக்கனால கணவன் வழி ஆதாயமும் உண்டு. அதே நேரத்துல சண்டை சச்சரவுகளும் இருக்கு. பொதுவாகவே அனுசரிச்சு போனா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கனால புது மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். பொதுவா சிம்மராசிக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. சர்க்கிள் பேக்ரவுண்ட் சர்க்கிள் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மூலியமா புது புது விஷயங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும். எப்பவுமே ஒரு புது பழக்க வழக்கங்கள் நம்ம புதுசா மனிதரா மாத்துறது, அதே மாதிரி புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதனால இதெல்லாம் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து கணவர்கிட்ட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சண்டை சச்சரவுகள் வேணாம், வீண் வாக்குவாதங்கள் வேணாம். அதனால கூடுதலா மன உளைச்சல் உங்க கணவருக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு தான் கட்டாயம் இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. சண்டை சச்சரவுகளை வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க. அதே மாதிரி வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புதுசா ஒரு விஷயங்களை செய்யறது, அஹ் புதுசா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்த விஷயங்களை உங்களை தேடி வந்து கிடைக்கிறது, இந்த மாதிரி திடீர் ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உறுதியாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்புல நல்ல ஆர்வம் வரும். படிப்புல நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுக்கு உண்டான அமைப்பு. காலேஜ் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா கேம்பஸ்ல செலக்ட் ஆகுறது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஆஹ் அதே மாதிரி வந்து உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் உறுதியாக உண்டு. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆகுவீங்க. உங்களுடைய திறமைகள், உங்க நீங்க யாரு, நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் மக்களால அங்கீகரிக்கப்படும். உங்களுக்குன்னு ஒரு இடம் அப்படிங்கிறது, உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் ஆகுற மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும். ஒரே நாள்ல வந்து ஒபாமான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரே நைட்ல வைரல் ஆகுறது உங்களுடைய வீடியோவோ அல்லது ஆடியோவோ ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறத பொதுமக்களை குறிக்கக்கூடிய இடமும், அதுல கிரகச்சேர்க்கை நல்லா இருக்கனால நல்ல அமைப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியே ஏழுல இருக்காரு. இது ஒரு ரொம்ப சூப்பரான அமைப்பு. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆல்ரெடி சிம்ம ராசிக்கு நேரம் சரியில்லை. நீங்க எங்கேயோ செஞ்ச தப்போ அல்லது யாரோ ஒரு செஞ்ச தப்புக்கு உடந்தையா இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ப்ரெஷர் உருவாகும், சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட அழுத்தங்கள் அல்லது நீங்க தண்டனைக்குரியவங்களா மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும். முக்கியமா லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க, அதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பொதுவாகவே சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கு நேரங்காலங்கள் சரியில்லை. அதனால கூடுதல் கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முக்கியமா லஞ்ச லாவணங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும் கூடுதல். ஏன்னா இந்த கேதுவும் சரியில்லை, சனியும் சரியில்லை, குரு கிரகம் ஒண்ணுதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதனால காசு பணம்ங்கிறது வந்துரும். ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சுக்கிறதுக்கு, தேவையான விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு காசு பணம் அப்படிங்கிறது குறைவில்லாம ஏதோ ஒரு ரூபத்துல வந்துரும். கடன் ரீதியா பிரச்சனைகள் வரும், அதனால தேவையில்லாத அவமானங்கள் வரும். ஆனா அந்த கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதும் அதே மாதிரி கடனை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் வந்து இவ்வளவு நாளா வில்லங்கங்கள் இருந்ததெல்லாம் அந்த சொத்துக்கள் வந்து அந்த வில்லங்கங்களா நிவர்த்தியாகி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. திடீர்னு ஒரு வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு நேரங்காலம் சரியில்லை, அரசியல்வாதிகளுக்கு சுத்தமா நேரங்காலம் சரியில்லை. பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கிரக சேர்க்கை கூடுதலான பலன்களா இருக்கு. அது போக உங்களுடைய ராசியில கேது இருக்கனால பதவி ஸ்தான அதிபதி ராகு கூட போறனால உங்களோட பதவியை புடுங்கிறதுக்கு, உங்களுடைய பதவியை என்ன செய்யறோம், இப்ப பதவியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதை காலி பண்றதுக்கு உண்டான அத்தனை அமைப்புகளும் நடக்கும். அதனால கவனமாக இருங்க. உங்களுடைய ஜோசியர்கிட்டயோ அல்லது நீங்க யார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்றீங்களோ அவங்க கிட்ட பண்ணி தெய்வ வழிபாடு, தெய்வ பரிகாரங்கள், யாகங்கள், பூஜைகள், வேள்விகள் எல்லாமே நடத்தி உங்களுடைய பதவிகளை காப்பாத்திக்கணும். அதே மாதிரி நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே பேசுவீங்க, ஃபில்டர் இல்லாம. அது மாதிரி பேசக்கூடாது. என்ன முடிஞ்ச அளவுக்கு அமைதியா போறது நல்லது. இல்ல அப்படின்னா யோசிச்சு நிதானமா பேசணும். இல்லைன்னா நெகட்டிவா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் அவ்வளவு ரொம்ப சிறப்பா இல்லாதனால கட்டாயம் தெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனமா செயல்படுறதா ரொம்ப நல்லது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.